நம்ம பார்த்தீங்கன்னா விநாயகர் பில்டர்ஸ்லேருந்து சாரதா பேசுகிறேங்க சார், டைரக்டர் பேசுகிறேங்க. நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம மஞ்சக்கல்பட்டி சங்ககிரியிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் தாங்க நம்ம இதை மஞ்சக்கல்பட்டி நம்மளுடைய சைட்டு அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் ஒரு முன்னேற்றத்துக்கு பண்ணி நாங்கள் இங்கே சிறப்பாக புக்கிங் பண்ணுறவங்களுக்கு வந்து பத்தாயிரரூவா இருந்தால் போதுங்க, முன்பணம் கட்டினா போதும், இந்த சைட்டு வந்து நம்மளுக்கு சொந்தம். நம்ம அது அதுக்கு மேலே நம்ம லோன் பண்ணிக்கலாங்க. டிடிசிபி அப்ரூவ் ரேராவோட முப்பத்தி மூணு அடி தார் road facility, drainage, light, U B U B வசதியோட, வாட்டர் ஃபெசிலிட்டியோட, கேட் கம்யூனிட்டியோட நம்மளுடைய சைட்டை வந்து இது சூப்பராக நாங்கள் அமைச்சிருக்கிறோம். அவைலபிள் இருக்குது நிறையா. நம்மளுடைய சைட்டை பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குங்க சார். வாங்க சார், நம்மளை பொங்கலுக்கொசரமே வாங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா தங்க நாணயம் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். கிரைய செலவு ஃப்ரீயாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் சார். வாங்க சார், இன்றைக்கே வாங்க, இப்போவே புக்கிங் போடுங்க. Thank you sir.